உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழின உறவுகளுக்கும் சொந்தங்களுக்கும் வணக்கம். அடியவன் சார்ந்த குயவர் சங்க உறுப்பினர்களுக்கும் உறவினர்களுக்கும் நிர்வாகிகளுக்கு வணக்கம். கடந்த ஓராண்டை திரும்பி பார்க்கிறேன். 2024 என்ற ஆண்டு உன்னதமான ஆண்டாகவே அடியவனுக்கு அமைந்தது. சில பல இடர்பாடுகள், சில இழப்புகள், சில நெருடல்கள், சில கோபங்கள் என இந்த ஆண்டு அமைந்தாலும் மிகப்பெரிய அளவில் எனக்குள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்தது. வருடந்தோறும் சில பாராட்டுகள் அடியவனுக்கு உண்டு. அந்த அளவில் இந்த ஆண்டும் இரண்டு பெரும் அமைப்புகள் அடியவனை அழைத்து பெருமைப்படுத்தியன. ஒன்று, தகடூர் கலை இலக்கிய மையம் அடியவனுக்கு தமிழ் பேரொளி என்ற விருதை வழங்கி சிறப்பித்தது. அடியவன் அந்த விருதுக்கு பொருத்தமானவனா என நான் பல நேரங்களில் ஐயுற்றது உண்டு. இருந்தாலும் தமிழ் வழிபாட்டை மேம்படுத்த வேண்டும், தமிழ் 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 ஓசைகளை, தமிழ் தேவார திருவாசகங்களை கருவறைக்குள் ஒலிக்க வேண்டும் என்ற ஆவலில் அந்த விருதை அடியவன் ஏற்றுக்கொண்டேன். இன்னொன்று, சென்னை பாரதி வித்யாபவன் சிற்றரங்கம், உறவுச் சுரங்கம் அமைப்பு, கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் முரளி ஐயா அவர்கள் மூவரும் இணைந்து அடியவனுக்கு பாரதி சுடர் என்ற விருதை வழங்கி சிறப்பித்தார்கள். ஆக ஒவ்வொரு ஆண்டும் என் வீட்டினுடைய வரவேற்பறையை சில விருதுகள் அலங்கரித்து கொண்டே இருக்கின்றன. ஆண்டுகள் ஏற ஏற பொறுப்பும் கூடிக்கொண்டே இருக்கிறது. வயது ஏற ஏற சில நெருடல்களும் கூடிக்கொண்டே இருக்கின்றன. ஏதாவது இந்த சமூகத்திற்கு செய்ய வேண்டும், ஏதாவது இந்த தமிழ் மண்ணிற்கு செய்ய வேண்டும் என்ற எண்ணம், உந்துதல் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. சிந்தனை கவிஞர் கவிதாசன் சொல்லுவார், மாற்றங்களே வாழ்வின் ஏற்றங்கள், அரும்பின் மாற்றம் மலராகின்றது, காயின் மாற்றம் கனியாகின்றது, மனதின் மாற்றம் வெற்றியாகிறது என்பார். ஆம், இந்த ஆண்டில் வெற்றியே விளைய வேண்டும். வருகின்ற 2025 என்கின்ற இந்த ஆண்டு வளமான நலமான ஆண்டாக எல்லோருக்கும் அமைய இறைவனை வேண்டுகிறேன். மூத்தோர் சொல்லும் முதுநெல்லிக்காயும் முதலில் கசக்கும், பின்பு இனிக்கும் என்பார்கள். எந்த சூழ்நிலையிலும் பெரியவர்களுடைய வார்த்தைகளை கேட்டு கவனமாக நடந்து கொள்ளுங்கள். வருகின்ற 2025 என்ற ஆண்டை சிறப்பாக கொண்டாடுங்கள்.
தமிழர்களுக்கு புத்தாண்டு சித்திரை 1ஆக இருந்தாலும் நிர்வாக வசதிக்காக நாம் ஆங்கில புத்தாண்டையும் கொண்டாடுகின்றோம். கொண்டாடுவதில் தவறில்லை. பாதுகாப்பாக புத்தாண்டை கொண்டாடுங்கள். உங்களுக்கும் குழந்தைகள் இருக்கின்றன, எதிர்காலம் இருக்கின்றன என்பதை உணர்ந்து புகை பழக்கத்திற்கு அடிமையாகாமல், போதை பழக்கத்திற்கு அடிமையாகாமல் புதிய ஆண்டாக இந்த ஆண்டை நாம் அமைப்போம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.